ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ராதா பேசுகிறேன். இங்கே வந்து ஷூட்டிங்காக வந்திருக்கோம். சினிமா வீடு வெப் சீரியலுக்காக தஞ்சாவூர் வந்திருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி. ஆனால் இங்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒரு விஷயம் என் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன நீங்கள் பார்க்குறீங்களா? பாருங்க பாருங்க, ஏ, பட்டாஸ். இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எங்கே இருந்தாலும் ஓடி போய் நின்றுட்டு இதை உடைக்காம நான் வரதில்லை. அதனால் இன்னைக்கு உடச்சி ஹாப்பியாக இருக்கு. ஆமாம், நீங்களும் ஹாப்பி ஆகிட்டீங்களா? இந்த மாதிரி இருந்தால் உடச்சி பாருங்களேன், ரொம்ப வந்து மனசுக்கு ஹாப்பியாக இருக்கும். நம்ம எவ்வளோ வயசானாலும் நம்ம சின்ன பிள்ளை இருக்க மாதிரி அந்த ஃபீல் இருக்கும். அதனால் அந்த ஃபீலை வந்து எப்பயுமே நம்ம விட வேண்டாம், கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? பாய். ஷூட்டிங் பஞ்சாயத்து நடந்துட்டுருக்கு. பஞ்சாயத்து சீன் அது நடந்துட்டு இருந்துச்சு. ஆமாம், இந்த ஊரில் ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப சிவன் கோயில். ஓ, சிவன் சிவன், ஓகே. ஆ, சிவன் கோயில் இருக்குது, சிவன் இருக்கார். ஓகே.